கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. அக்டோபர் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் கன்னியா மாதம் பாத்ரபத புரட்டாசி இருபதாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து. திதி சுக்லபக்ஷ சதுர்த்தசி பிற்பகல் பன்னிரண்டு இருபத்தி நான்கு வரை, அதன் பின்னர் பௌர்ணமி. நட்சத்திரம் பூரட்டாதி காலை ஆறு பதினாறு வரை, அதன் பின்னர் உத்தரட்டாதி காலை நான்கு ஒன்று வரை, அதன் பின்னர் ரேவதி. யோகம் விருத்தி பிற்பகல் ஒன்று பதிமூன்று வரை, அதன் பின்னர் துருவம். கரணம் வனசை பிற்பகல் பன்னிரண்டு இருபத்தி நான்கு வரை, அதன் பின்னர் பத்திரை இரவு பத்து ஐம்பத்தி மூன்று வரை, அதன் பின்னர் பவம். வாரம் திங்கட்கிழமை சோமவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து முதல் ஏழு எட்டு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு இருபது வரை. அமிர்த காலம் இரவு பதினொன்று பதினெட்டு முதல் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஆறு முதல் ஐந்து பதினான்கு வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஆறு முதல் இரண்டு நாற்பத்தி நான்கு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து முதல் ஆறு பத்தொன்பது வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு இருபத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் கன்னி ராசியில், சந்திர ராசி முழு தினமும் மீனம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரை. யமகண்டம் காலை பத்து இருபத்தி எட்டு முதல் பதினொன்று ஐம்பத்தி ஆறு வரை. குளிகை பிற்பகல் ஒன்று இருபத்தி ஐந்து முதல் இரண்டு ஐம்பத்தி நான்கு வரை. வாரசூலை கிழக்கு. பரிகாரம் தயிர். பண்டிகை மற்றும் விரதங்கள். பௌர்ணமி விரதம். திங்கட்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சந்திரஹோரை. காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை குருஹோரை. காலை பதினோரு மணி முதல் பகல் இரண்டு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை குருஹோரை. மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே வர்ஷ ருதௌ கன்யாமாசே சுக்லபக்ஷே சதுர்தஸ்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் பௌர்ணமாஸ்யாம் வாசர சோமவாசர யுக்தய பூர்வபத்ரபத நக்ஷத்திர யுக்தய அதன் பின்னர் உத்தரபத்ரபத விருத்தி நாம யோகயுக்தய அதன் பின்னர் துருவ வணிஜ நாம கரணயுக்தய அதன் பின்னர் விஷ்டி. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।